அவர் தம்பி சொல்றாரு எப்படி இருக்கீங்க ரொம்ப முக்கியம் நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணுதான் பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு மேடம் அப்ப ப்ராப்பர கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சி அடைச்சிருவோம் மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த தெருவை

கோவில் இவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீது இருக்கும் இங்க சம்பளம் கொடுக்க முடியாது ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த மாதிரி தெருவ ரிப்பேர் பண்றதுக்குலாம் உங்களுக்கு ஒன்னும் கஷ்டம் இருக்காது நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க இல்ல நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லீங்க பணம் நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன் நோவே